Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு Astrologer Dr. Swamy Harihara சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ KS Iyengar மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து 17/11/2025 15/12/2025 வரலும் உண்டான நாட்கள். இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது. கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாறுதல்கள், அதாவது கிரகச்சாரங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன, என்னென்ன நல்லது பண்ணலாம், மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 4ஆம் இடத்துல குரு பகவானானவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார். கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு. வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கர்க்கடகத்திலேயே இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாசத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாதம் பிறக்கும் பொழுது தான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, குரு வக்ரம் ஆரம்பமாகிறது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம், வக்ர நிவர்த்தி, குரு அதிசாரம், அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள், ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள், இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 17/11/2025 ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடியவங்களும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். இதில் பார்த்தோம்னாக்க அதே 17/11/2025 அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடித்தவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 20/11/2025 இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சதசப்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி. இப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு 20/11/2025 வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 24/11/2025. எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறுது. நானும் இருக்கேன் சாமி, வாடகை வீட்டிலே குடியிருக்கிறேன், ஒரு காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரம பவித்திரமான நாள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில் 10:14லேருந்து 11:44க்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது. பொருளாதாரத்தில் தடங்கள் வராது. பணம் பைப்பை திறந்தால் எப்படி என்ன கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பில்டிங் மெட்டீரியல், ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காம இருக்கும். இந்த எம்சாண்டு, மண், கம்பி இது எல்லாமே இந்த 24/11 வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது. ஒரு எதிர்பார்ப்புகள், வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க 2/12/2025 பரணி தீபம், திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 3/12/2025 எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம். அதுக்கு பேர் கார்த்திகை தீபம். இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது, ஒரு இருளான அறையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் 3/12/2025. 4/12/2025 அப்படின்றதுக்கு பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது. இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. இந்த யம தீபம் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மரித்தவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க, பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர். அதனால் ஆண் சனி, கும்ப சனி, ஆட்சி பெற்ற சனி ஆகுது.
அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். 17ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் செவ்வாயினுடைய மாறுதல்கள் வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 6/12/2025 வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்கு, அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு, என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மாசம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்லயே உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. கூட அங்க ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் கூடவும் இருக்காரு. ராசிநாதன் ரெண்டில் இருக்கிறது அப்படின்றது நீண்ட நாட்களாக கன்னியாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு குடும்பம் அமையாம இருந்துச்சு. குடும்பம் அமையக்கூடிய காலகட்டங்கள் இந்த 17/11/2025 17/12/2025க்குள்ளார அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக வீட்டில் வாய்ப்பு கிடைக்காம வீட்டில் முடங்கி கிடந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானும் அங்காரகனும் இருக்கிறது. கொஞ்சம் வாய் தடிச்சு பேச சொல்லும், ப்ளஸ் எமோஷன் ஆக சொல்லும். இது வந்து பகைவர்களை உருவாக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா 3ல சூரியன் செவ்வாய், ஏற்கனவே எமோஷன், அதுவும் பெண் செவ்வாய் கூட சூரியன். அப்போ இந்த காலகட்டங்களில் 17/11/2025 15/12/2025 வரையிலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட்டு டிபேட்டு எதுவும் பண்ண வேண்டாம். பண்ணினா கண்டிப்பாக அது தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு உங்களுக்கே பூமாராங்க ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு இந்த கன்னியாராசி என்பவர்கள் எச்சரிக்கையோடு செயல்படணும். அடுத்தது 6ஆம் இடத்துல சனி பகவான். 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே முடிசூடா மன்னன் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இந்த கார்த்திகை மாதம் கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் கான்ட்ராக்டாக இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பதவி உயர்வு மற்றும் பணவரவும் இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு 17/11/2025லேருந்து 15/12/2025க்குள்ளார கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபாதிபதி மற்றும் தனக்காரகனான குரு பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கிறார். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள், கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்ப இது அற்புதமான மாசமா இந்த கார்த்திகை மாசம் இருக்கா? கார்த்திகை மாசம் இருக்கு. நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு விரைவா செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாச பலன்கள் சொல்றோம். அப்படி இந்த விரைவா செல்லக்கூடிய செவ்வாயும் சுக்கிர பகவானும் என்ன தருவாங்க அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரன், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ராசிநாதனும் 2ஆம் இடத்துலேயே இருக்கார். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அது தவிர பாட்டு பாடக்கூடியவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது இந்த கவிஞர்கள், கலைஞர்கள், பாட்டு பாடக்கூடியவர்கள், இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இருந்தாலும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிக்குன்னு கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 6ஆம் இடம் வலுப்பெற்று போய் 6ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். அதனால் நிச்சயமாக எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தாலேயானால் 2ஆம் அதிபதியான சுக்கிரன் ஒரு 10 நாள், அதாவது 27/11/2025 அன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் போகிறார். குருவின் பார்வை இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதன் மூலியமாக இவ்வளவு நாளாக, அதாவது ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஆண் மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர 5ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகளில் வந்து அபரிமிதமான முயற்சி இருக்கும். சில நாட்கள் அந்த முயற்சியை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் என்னென்ன என்னென்னைக்கு வருது, அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவு விசேஷம் இல்லை அப்படின்னா என்ன வகையான சாமியை கும்பிட்டா நம்மளுக்கு வந்து பரிகாரமாக அமையும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கன்னியாராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 1/12/2025, 2/12/2025, 3/12/2025 இந்த 3 நாட்களுமே மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய பயணங்கள், நெடுந்தூர பயணங்கள், புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்கக்கூடியது, இது எல்லாத்தையுமே தவிர்ப்பது மிக சிறப்பாக இருக்குமா? மிக சிறப்பாக இருக்கும். சரி, இந்த கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும். அப்போ நாம் சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் திருப்பதியில் உள்ள வேங்கடமுடையான சரணாகதி அடையணும். திருப்பதி போகணும்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக திருப்பம் வருமா? திருப்பம் வரும். அப்போ ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது திருச்சானூரில் உள்ள பத்மாவதி தாயார், ரெண்டாவது பார்க்க வேண்டியது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கீழே திருப்பதி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள், மூணாவதாக பார்க்க வேண்டியது மேலே மலையில் உள்ள வராக சுவாமி, நாலாவதாக பார்க்க வேண்டியது எம்பெருமான் வேங்கடமுடையான பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாசத்துல வெற்றி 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 கட்டக்கூடிய காலகட்டங்களாக இருக்குமா? இருக்கும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அங்கே டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதா, தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற குழப்பமான நிலையில் இருக்கேன், ஏதாவது பக்கத்தில் உள்ள ஏதாவது எளிய பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு செல்ல வேண்டிய நாள் புதன்கிழமை. வந்த மாசத்துல உள்ள ஏதாவது ஒரு புதன்கிழமை அன்னைக்கு உங்க உள்ள பெருமாளுக்கு திருமஞ்சனம் செஞ்சுட்டு வாங்க, வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, மொத்தத்தில் இந்த கன்னியா மாச அன்பர்களுக்கு 17/11/2025லேருந்து 15/12/2025 வரையிலும் என்னென்ன வெற்றி, என்னென்ன தோல்வி, என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, கன்னியாராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் அதிபதியான சுக்கிரனும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது. பண வருமானத்திற்கு ஒரு குறைச்சலும் இருக்காது. பண வருமானம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். கூட்டு தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண காலம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும்.
மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டம். 95 விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.